Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு ஈஸியான evening snacks ஒன்று தான் செய்ய போகிறோம். அதுவும் கோதுமை மாவு வச்சு பண்ண போகிறோம். நம்ம வீடுகளில் எப்போவுமே கோதுமை மாவு நல்லா ஸ்டாக் இருக்கும். அப்படி ஸ்டாக்கில் இருக்கிற கோதுமை மாவை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen என்ன பார்க்க போறோம்னா ஸ்நாக்ஸ், சூப்பரான ஸ்நாக்ஸ், பிடிச்ச மாதிரி அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துட்டு மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு கோதுமை மாவு நல்லா சலிச்சுட்டு எடுத்திருக்கோம். இது 300 கிராம் வெயிட்டில் இந்த பவுலில் சேர்த்தாச்சு. ஒரு அரை கப்பு சாதாரண பச்சரிசி மாவு, பாக்கெட் மாவு தான், வறுக்காத மாவு, ரெண்டுமே வறுக்காதது தான், அப்படியே சேர்த்தாச்சு. எள்ளு ஒரு 2 டீஸ்பூனு, வெள்ளை இல்லைன்னா கருப்பு எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஜீரகம் 1 டீஸ்பூனு, ஓமம் ஒரு அரை டீஸ்பூன். லேசாக அந்த மாதிரி நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூன், இதுக்கு தேவையான அளவு. தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு. இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. மாவோட மிக்ஸ் ஆகிற அளவு கலந்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி விஸ்க் வச்சு கலந்து கொடுத்துருங்க, இல்லைன்னா கைட்ட கூட கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இங்கே ஒரு 50 ml வந்து நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் தான் வச்சுருக்கோம். நல்லா சூடில் வச்சுருக்கோம். அந்த சூடில் வச்சுருக்க எண்ணெயை உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நம்ம சூடான எண்ணெயை ஊற்றிடணும். அந்த அளவுக்கு சூடு இருக்கணும். எண்ணெயை ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சுட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்து கொடுத்து அந்த எண்ணெய் சூடு கொஞ்சம் நம்ம கை போட்டு பிசைகிற அளவுக்கு குறைஞ்ச உடனே தான் நம்ம கையை உள்ளேயே கொண்டு போகணும். இப்போ நமக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்குது. நல்லா இப்போ நம்ம வந்து மாவை நல்லா நசுக்கி கொடுக்கும். அந்த எண்ணெய் எல்லா மாவுலையும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா நசுக்கி கொடுக்கும். நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம பிசைகிற பக்குவம் பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்ச உடனே இப்படி நல்லா உதிரியாக இல்லாமல் இப்படி இருக்கணும். அப்புறம் உதுக்கும் போது நமக்கு இந்த மாதிரி உதிர்ந்து வந்துடும். அப்போ உங்களுக்கு ரொம்பையும் ட்ரையாக இருந்துச்சுன்னா அப்போ நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்க வேண்டியிருக்கும். அதனால் நம்ம சொன்ன அளவில் போடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு கலந்து முடித்த பிறகு நம்ம இதுக்கு சாதாரண தண்ணி தான் ஊற்றி பிசையணும், தேவையான அளவு. இப்போ நான் வந்து ஒரு 100 ml மட்டும் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சிக்கிட்டு தேவையான அளவு மட்டும்தான் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா எண்ணெய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம பிசையணும். நல்லா சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு கொடுங்க. இப்போ நமக்கு 150 ml தண்ணி தேவைப்பட்டிருக்கு. நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சு உருட்டிடுங்க. மாவோட பக்குவம் அந்த மாதிரி இருக்கணும். அதாவது விரல் வச்சா நெழுக்குன்னு போகக்கூடாது, லேசாக கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதாவது நமக்கு ஒரு பூரி மாவு போதும் எப்படி பிசையும் அதே மாதிரி இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு 15 நிமிஷம் அந்த மாவு ஊறி வரணும். ஒரு மூடி போட்டு ஊறி வரட்டும். இப்போ நமக்கு ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு, ஊறி வந்துருச்சு. ஊறி வந்த மாவை நம்ம ஒரு தடவை திருப்பி ஒரு தடவை இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துருங்க.
ஒரு நிமிஷம் மட்டும் பிசைஞ்சு கொடுத்துட்டு மறுபடியும் உருட்டிடுங்க. பிசைஞ்சு வச்சுருக்கிறதுல பாதி மாவு மட்டும் எடுத்துக்குவோம். பாதி மாவு எடுத்துருங்க, பாதி மாவு உள்ளே இருக்கட்டும், மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம மாவை உருட்டி கட்டிங் டேபிளில் வச்சுருவோம். கட்டிங் டேபிளில் வச்சுட்டு இப்போ நல்லா தட்டி கொடுத்துக்கலாம். இது போல் மொதல் ரவுண்டாக கைட்டை தட்டி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சுட்டு நல்லா தேய்ச்சிக்கலாம். அப்படியே ஒரு பக்கம் அந்த பக்கம் இழுத்துட்டு அப்படியே இன்னொரு பக்கம் இந்த பக்கம் இழுத்துட்டு இது போல் நல்லா இழைச்சி தேய்க்கணும். இப்போ நம்ம வந்து நைஸாக தேய்ச்சாச்சு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா இழைச்சி இந்த அளவுக்கு தேய்ச்சாச்சு. இந்த அளவுக்கு தேய்ச்சி முடிச்ச உடனே இதை நம்ம கட் பண்ணணும். இப்போ நம்ம சைடு கார்னர் பூரா அந்த மாதிரி தான் இருக்கும். இதை சைட்லேருந்து நம்ம அப்படியே கழிச்சு விட்றணும். அப்படியே ரோலை நேராக விட்டுங்க. அரை இஞ்சி அளவுக்கு கட் பண்ணிக்கிடுவோம். அதாவது இந்த ஒரு இஞ்சி, இந்த ஒரு இஞ்சியில் பாதி நம்ம அரை இஞ்சி அளவுக்கு நம்ம இதை வந்து ரோல் கட்டுறதால கட் பண்ணிக்கிடுவோம். நம்ம வந்து பலகையில் நல்லா தேய்ச்சி விட்டு நீள வாக்கில் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ஸ்கேலு இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இது வந்து நான் கத்தி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு லென்த்தான ஸ்கேல் இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அளவு எடுத்து, அளவுனா நேர்கோடு போடுறதுக்கு அவ்வளோதான். இப்போ நம்ம இதை குறுக்கால அப்படியே லேசாக கட்டுறால ஒரே ஒரு இழுவை. இப்போ நம்ம ஒரு ஷார்ப்பான கத்திட்ட எல்லாத்தையுமே இப்படி எடுத்துடலாம். இப்போ இந்த கார்னர் பீஸ் எல்லாம் மறுபடியும் பிசைய வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். இது தனியாக வச்சுருங்க, நம்ம பொரிச்சுக்கலாம் தனியாக. இப்போ நம்ம கத்திட்ட லேசாக எடுத்து விட்டு அப்படியே எடுத்தோம்னா நல்லா லென்த்தாக வரும். அப்படியே லென்த்தாக எடுத்துட்டு தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதே போல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம தனியாக வச்சிடலாம். இதை வந்து எப்படி பொரிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி நல்ல கடாயில், அகலமான கடாய், ஏன்னா நம்ம நீட்டாக வாக்கில் வச்சுருக்கனால கொஞ்சம் அகலமான கடாயில் தேவையான அளவு எண்ணெயோட அளவு ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட போதும். இப்போ எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தடவை சூடு பண்ணிடுங்க. சூடு பண்ணிவிட்டு அடுப்பு மீடியத்தில் வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கதா நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கதை மெதுவாக எடுத்து உள்ளே இறக்குங்க. அப்படி மெதுவாக ஒன்று ஒன்றா இறக்கிடுங்க. அது நல்லா உடனே பொரிஞ்சு மேலே வந்துடும். அந்த எண்ணெய் எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி புரட்டி விடுங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். கலந்து விடுங்க. அப்படியே புரட்டி புரட்டி விடுங்க. எல்லா பக்கமும் ஒன்று போல் வெந்து வரணும். இப்போ நமக்கு கிட்டத்தட்ட இது வேகிறதுக்கு டைம் வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் ஆகும். நம்ம இப்படி ஒரு திருப்பு இப்படி ஒரு திருப்பு எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி செவந்து லேசாக அங்கங்கே கொஞ்சம் பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துடலாம் வெளியில். இப்போ மீதம் இருக்கிறதையும் நம்ம சொன்ன அதே அளவுகளில் எடுத்து மெதுவாக எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. வாயில் வச்ச மாயம் தெரில, உள்ளே போன மாயம் தெரில, அந்த டேஸ்ட் அப்படியே நாக்கு சுழண்டு சுழண்டு சாப்பிட்டு அப்படியே நைஸாக உள்ளது சூப்பராக இருக்கும். கோதுமை மாவு வச்சு இந்த அளவுக்கு ஒரு நைஸாக ஒரு குச்சி ஸ்நாக்ஸ் செய்ய முடியுமான்னா இதே மெத்தடில் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வரும். இதை செய்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.